நேத்து தளபதி முன்னிலையில தமிழக வெற்றி கழகத்துல 6 பேர் கட்சியில சேர்ந்தாங்க. அந்த 6 பேருமே முக்கியமான பிரபலங்கள் தான். பட் அந்த 6 பேர்ல இருந்து ஒருத்தரை பத்தி இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு நியூஸ் வெளியில வந்திருக்கு. சோ அந்த ஒருத்தர் யாரு, அவருக்கு பின்னாடி இருக்க ஸ்டோரி என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். நேத்து தமிழக வெற்றி கழகத்துல தளபதியோட முன்னிலையில முன்னாள் IRS அதிகாரியான அருண் ராஜா இணைஞ்சிருக்காரு. அவர் மட்டும் இல்லாம திமுக அதிமுக இருந்து முன்னாள் எம்எல்ஏக்கள், முன்னாள் நீதிபதி அப்படின்னு சுமார் 6 முக்கியமான பிரபலங்கள் தமிழக வெற்றி கழகத்துல இணைஞ்சிருக்காங்க. இதுல முக்கியமா JPR கல்வி குழுமத்தை சேர்ந்த மரிய வில்சன் தமிழக வெற்றி கழகத்துல இணைஞ்சிருக்காரு. இந்த மரிய வில்சன் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா, எம்ஜிஆர் காலத்துல அதிமுகவினரால மாவீரன் அப்படின்னு அழைக்கப்பட்ட JPR மருமகன் தான் இந்த மரிய வில்சன். கன்னியாகுமரியை சேர்ந்த JPR எம்ஜிஆரோட வெறித்தனமான ரசிகரா இருந்தாரு. காவல்துறை வேலையை விட்டுட்டு எம்ஜிஆர் ரசிகர் மன்றத்துல மிக தீவிரமா செயல்பட்டாரு. அது மட்டும் இல்லாம எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்சப்ப உறுப்பினர் ஃபார்ம்ல ரெண்டாவதா இவரு தான் கையெழுத்து போட்டாரு. இன்னும் ஓப்பனா சொல்லணும் அப்படின்னா எம்ஜிஆரோட நிழல் மாதிரி கூடவே இருந்தாரு. இவரோட விசுவாசத்தையும் கட்சிக்கு வேலை செய்யற வேகத்தையும் பார்த்து குடிநீர் வாரிய தலைவர், சட்ட மேலவை கொறடா, மீன்வள மேம்பாட்டு கழக தலைவர் அப்படின்னு பல பதவிகளை எம்ஜிஆர் அவர்கள் அள்ளி கொடுத்தாரு. எம்ஜிஆரோட மறைவுக்கு அப்புறம் ஜானகி அணியில சேர்ந்த இவரு 1989 தேர்தல்ல டி நகர்ல போட்டியிட்டு தோல்வியை சந்திச்சாரு. அதுக்கப்புறம் அதிமுக ஜெயலலிதா கட்டுப்பாட்டுக்கு போயிடுச்சு. இவரும் பாத்தீங்கன்னா அரசியல்ல இருந்து ஒதுங்கிட்டாரு. ஆனா எம்ஜிஆரோட அம்மா பெயரான சத்யபாமா அப்படிங்கிற பேர்ல கல்வி நிறுவனங்களை தொடங்கி நடத்திட்டு வந்தாரு. கடைசியா 2016 JPR இயற்கை எழுதினார். இந்த நிலைமையில JPR அரசியலை விட்டு போய் 36 வருஷத்துக்கு அப்புறம் அவரோட மருமகன் மரிய வில்சன் நேத்து தமிழக வெற்றி கழகத்துல இணைஞ்சிருக்காரு. சோ எம்ஜிஆருக்கு எப்படி JPR வலதுகரமா இருந்தாரோ அதே மாதிரி தளபதிக்கு மரிய வில்சன் விசுவாசமா இருப்பாரா அப்படிங்கறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.